சுட்ட திருநீரெடுத்து தொட்ட கையில் வேலெடுத்து தோகை மயில் மீதமர்ந்த சுந்தரம் சுந்தரம் அந்த கட்டழகு கொண்டதொரு கந்தவடி வேலவனை சாற்றுவது ஆறெழுத்து மந்திரம். ஆறெழுத்து மந்திரத்தை தந்த ஒரு சுந்தரத்தை அந்திப்பகல் சிந்தனை செய் நெஞ்சமே நெஞ்சமே. அந்த ஆறெழுத்து மந்திரத்தை யார் எடுத்து ஓதினாலும் ஆறு முகம் வந்து நிற்கும் முன்னமே.
எல்லாருக்கும் வணக்கங்க. தைப்பூச விரதம் 48 நாள் இருக்கிறது எந்த முறையில் இருக்கணும், எந்தவெல்லாம் கடைப்பிடிக்கணும், மாலை போட்டு விரதம் இருக்கலாமா, பீரியட்ஸ் அப்போது எப்படி விரதம் இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய டவுட்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க. உங்கள் டவுட்ஸுக்கு எல்லாம் தான் இந்த லாங் வீடியோவில் ஆன்சர் பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து போடுறேங்க.
முருகனுக்கு 48 நாள் விரதம் அப்படிங்கிறது இந்த தைப்பூசத்தில் தான் இருக்கணும் அப்படிங்கிறது இல்லைங்க. வருஷத்தில் ஏதோ ஒரு 48 நாள் நீங்கள் முருகனுக்கு விரதம் இருந்தாலே போதும். அது எப்போ வேணாலும் இருக்கலாம், எப்போ வேணாலும் தொடங்கலாம். உங்கள் மனசுக்கு எப்போ முடியுதோ, உங்கள் சூழ்நிலைக்கு எப்போ முடியுதோ அப்போ தொடங்கலாம். இதில் வந்து இந்த மாதிரி விசேஷ நாட்களில் பண்ணும்போது இன்னும் அது சிறப்பாக இருக்கும். நீங்கள் வந்து தைப்பூசத்துக்கு நாங்கள் விரதம் இருக்கோம்னு நினச்சோம், ஆனால் இந்த வருஷம் முடியல அப்படிங்கிறவங்க கவலையே பட வேண்டாம். உங்களால் எப்போ முடியுதோ அப்போ விரதத்தை தொடங்கி நீங்கள் 48 நாள் முருகனை நினச்சி விரதம் எப்போ வேணாலும் இருக்கலாம், நல்லதே நடக்கும்.
Thaipoosam அப்படிங்கிறது தை மாதம் வரக்கூடிய பௌர்ணமி திதியும் பூச நட்சத்திரமும் சேர்ந்து வர்ற ஒரு நல்ல நாள் தான் வந்து இந்த தைப்பூசம்ங்க. தைப்பூசத்துக்கும் முருகருக்கும் ஒரு ஏக தொடர்பு வந்து இருக்குது. பார்வதி தேவி அவங்களுடைய சக்தியை ஃபுல்லாக ஒருங்கிணைச்சு வெற்றி வேலை முருகன்கிட்ட கொடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா இந்த தைப்பூச திருநாளுங்க. murugan வள்ளியை வந்து கல்யாணம் பண்ண நாளும் இந்த தைப்பூசத்தன்னைக்கு தானுங்க. எப்படி நம்ம திருச்செந்தூருக்கு மகா கந்தசஷ்டி சிறப்போ அதே மாதிரி நம்ம பழனிக்கும் இந்த வந்து Thaipoosam வந்து ஒரு சிறப்பான ஒன்றுங்க. பழனிக்கு நிறைய பேர் மாலை போட்டு பாத யாத்திரை போகிறவங்க, பால் குடம் எடுக்கிறவங்க, இந்த மாதிரி தைப்பூசத்துக்கு அவ்வளோ ஒரு ஜெகஜோதியாக வந்து நம்ம பழனி வந்து இருக்குங்க. நாங்கள் பாத யாத்திரை போக முடியாது, எங்களால் வந்து நாங்கள் வீட்டில் இருந்தே கும்பிடலாமா, நாங்கள் வேறு கோயிலுக்கு போய் நாங்கள் வந்து விரதம் விடலாமா அப்படின்னா தாராளமாக விடலாம். எல்லா பக்கம் இருக்கிறது முருகர் தானுங்க. நம்மளால் எங்கே முடியுதோ அங்கே போய் நம்ம மனமுருக வேண்டினாலே நம்ம வேண்டுதலை வந்து முருகர் ஏற்றுக்குவார். முடிஞ்சவங்க பழனி போகலாம், முடியல அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் என்ன கோயில் இருக்குதோ அந்த கோயிலில் போய் நீங்கள் சாமி கும்பிடலாங்க. இந்த வருஷம் Thaipoosam வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி 1ஆம் தேதி, அதாவது தை மாதம் 18ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு Thaipoosam வருதுங்க. அந்த அன்னைக்கு தை மாதத்தில் வர பௌர்ணமி திதியும் பூச நட்சத்திரமும் சேர்ந்த ஒரு அற்புதமான நாள் வந்து தைப்பூசம்ங்க.
இதுக்கு வந்து 48 நாள் விரதம் இருக்கிறவங்க டிசம்பர் 15ஆம் தேதி தொடங்கி ஜனவரி 31ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் 48 நாள் விரதம் இருந்துட்டு அடுத்த நாள் வந்து பிப்ரவரி 1ஆம் தேதி நீங்கள் தைப்பூசத்தன்னைக்கு நீங்கள் உங்கள் விரதத்தை வந்து நிறைவு பண்ணிக்கலாங்க. 48 நாள் விரதம் எப்படி கடைப்பிடிக்கணும், அந்த முறையை வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய கேட்டிருந்தீங்க. 48 நாள் விரதம் அப்படிங்கிறதுல முதல்ல நம்ம கடைப்பிடிக்க வேண்டிய விஷயம் கண்டிப்பாக நான்வெஜ் அப்படிங்கிறது சாப்பிடவே கூடாதுங்க. நான்வெஜ்ஜை சுத்தமாக விட்டுட்டு நாம் இந்த 48 நாளும் முருகருக்காக மனமுருகி வேண்டி வந்து நம்ம இந்த விரதத்தை வந்து இருக்கணும். 48 நாளும் சாப்பிடாம விரதம் இருக்கணுமா அப்படின்னா அப்படியெல்லாம் இல்லைங்க. நீங்கள் வந்து 3 நேரமே தாராளமாக சாப்பிட்டுட்டு நீங்கள் வந்து விரதத்தை வந்து கடைபிடிக்கலாம். இல்லை முடிஞ்சவங்க ஒரு நேரம் மட்டும் ஏதாவது எளிய உணவாக எடுத்துக்கிட்டு 2 நேரம் சாப்பிட்டுட்டு ஒரு வேளை மட்டும் எளிய உணவாக ஏதாவது பழம், பால், அவுல் அந்த மாதிரி விஷயங்கள் எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து விரதம் இருக்கலாம். அதுவும் உங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்து நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. ஒரு நாள் அப்படிங்கிறது வேறு, 48 நாள் அப்படிங்கிறது வந்து ஒரு நெடு விரதமாக இருக்கும். அந்த நெடு விரதத்தில் நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தையும் கணக்கில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து முடிவு பண்ணிக்கோங்க. 48 நாள் விரதம் இருக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நான்வெஜ் சமைச்சு கொடுக்கலாமா? இது வந்து நிறையா பேர் கேட்குற டவுட்டு. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் சமைக்காமல் இருக்க பாருங்கள். இல்லை அப்படின்னாலும் தப்பு கிடையாது. வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நம்ம சமைச்சு கொடுக்கறதுல எந்த தப்பும் கிடையாது. நாம் மட்டும் சாப்பிடாம இருந்தாலே போதுங்க. வீட்டில் இருக்கிறவங்களும் நம்ம பக்திக்கு அவங்க எல்லாரும் அடாப்ட் ஆகணும் அப்படின்னா அது ஆக முடியாது. அதனால் நீங்கள் சமைச்சு கொடுத்துட்டு நீங்கள் சாப்பிடாம இருந்துக்கலாம். இந்த 48 நாளும் டெய்லியும் தலைக்கு குளிக்கணுமா கேட்குறீங்க. ஆமாங்க, முடிஞ்ச வரைக்கும் தலைக்கு குளிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். இல்லை எங்களால் முடியல, எங்களுக்கு வந்து சளி தொந்தரவு இருக்குது, இனி வரக்கூடிய பனிகாலம் அப்படிங்கிறதுனால எங்களால் முடியலை அப்படிங்கிறவங்க உடம்புக்கு குளிச்சுட்டு கூட நீங்கள் வந்து சாமி அப்படிங்கிறது கும்பிட்டுக்கலாம். தினமுமே சாமிக்கு உங்களால் முடிஞ்ச எளிய ஏதாவது ஒரு நெய்வேத்தியம், பால், பழம், இல்லைன்னா ஒரு கல்கண்டு, ஒரு தேன் முட்டாய் கூட வைக்கலாம். இல்லை வந்து வீட்டில் என்ன இருக்கோ அதை வந்து ஒரு அவுல் கலக்கி வைக்கிறதோ, இல்லை வந்து ட்ரை ஃப்ரூட்ஸு இந்த மாதிரி என்ன இருக்குதோ அதை வந்து படைச்சி நீங்கள் வந்து சாமியை வந்து கும்பிட்டுக்கலாம்.
மாலை போட்டு தான் வந்து விரதம் இருக்கணுமா அப்படின்னு சொல்லி நிறையா கேட்குறீங்க. மாலை போட்டும் விரதம் இருக்கலாம், மாலை போடாமலும் விரதம் இருக்கலாம். அது உங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது. அப்படி மாலை போடுறீங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற murugan கோயிலில் போய் நீங்கள் வந்து மாலை போட்டுக்கலாம். மாலை கழட்டுறது அப்படி தாங்க. Thaipoosam முடிஞ்சு நம்ம வந்து கோயிலில் போய் வந்து மாலையை வந்து கழட்டிக்கலாங்க. அடுத்தது லேடிஸ் நாங்கள் பீரியட்ஸ் ஆயிடுவோம், நாங்கள் மாலை போடலாமான்னு கேட்குறீங்க. பீரியட்ஸ் ஆகிற டேட் தெரிஞ்சுது அப்படின்னா அந்த பீரியட்ஸ் வந்து முடிச்சதுக்கப்புறம் மாலை போடுங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் 48 நாள் விரதத்தை நீங்கள் தொடங்கிடலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் மாலை போடுறது பீரியட்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து மாலை வந்து போட்டுக்கோங்க.
48 நாள் விரதம் இருக்கும்போது நாங்கள் மாலை போடாமல் விரதம் இருக்கிறோம், இடையில பீரியட்ஸ் ஆகிட்டா நாங்கள் விரதத்தை விட்டுறணுமா அப்படின்னு கேட்குறீங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க. உங்கள் விரதத்தை நீங்கள் தொடர்ந்து இருக்கலாம். வீட்டில் யாரோ ஒருத்தரை விளக்கு மட்டும் ஏற்ற சொல்லிவிட்டு நீங்கள் எப்பவும் போல் நீங்கள் வந்து சாமிக்கு விரதம் இருந்து நீங்கள் சாமியை மனசில் நினச்சி கும்பிட்டு இந்த விரதத்தை தாராளமாக தயக்கம் இல்லாமல் தொடரலாங்க. அடுத்ததாக எல்லோரும் கேட்குறது வந்து நாங்கள் தரையில் தான் படுக்கணுமா அப்படின்னு கேட்குறீங்க. தரையில் படுக்க முடிஞ்சால் தரையில் படுங்க. விரதம் அப்படிங்கிறது நம்ம சுகங்களை வந்து ஒதுக்கி வைக்கிறதுக்கு பேர் தான் விரதம். ஸோ நம்ம வந்து நம்ம கம்ஃபர்ட் சோன் விட்டு கொஞ்சம் வெளியே வந்து நமக்கு கடவுளே கதி அப்படின்னு சொல்லி நம்ம வந்து நம்ம உடம்பையும் மனசையும் தயார்படுத்தி நம்ம கடவுளுக்காக நம்ம இந்த விரதத்தை வந்து இருக்கிறோம். அப்படிங்கும்போது நீங்கள் முடிஞ்சுது அப்படின்னா நீங்கள் தரையில் படுக்கிறது ரொம்ப நல்லது. இல்லை முடியாது, எங்களால் வந்து தரையில் படுக்கிறதுக்கு முடியலை, ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து பெட்டில் படுத்துக்கோங்க. அடுத்தது வந்து செப்பல் போடலாமான்னு கேட்டிருக்கீங்க. செப்பல் போடாமல் நீங்கள் விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது நல்லது தான், உங்களால் முடிஞ்சுதுன்னா. இல்லை நாங்கள் வெளியில் வேலைக்கு போகிறோம், இல்லை நாங்கள் வெளியில் போனோம், எங்களால் போடாமல் இருக்க முடியாது, தவிர்க்க முடியாது அப்படிங்கிறவங்க போட்டுக்கோங்க. இல்லை எங்களால் முடியும் அப்படிங்கிறவங்க போடாமல் இருக்கலாம். பக்தியில் அது ஒரு எக்ஸ்ட்ரீம் தான். அது வந்து நம்ம வகுத்துக்கிறது தான். இப்படி தான் அப்படிங்கிற எந்த ரூல்ஸும் கிடையாது. பட் ஆனால் நம்ம சுகங்களை ஒவ்வொரு விஷயத்துலையும் சுகங்களை தள்ளி வைக்கிறது அப்படிங்கிறது இன்னுமே பக்தியுடைய அடுத்தடுத்த ஸ்டெப்புன்னு சொல்லலாங்க. ஆனால் எப்படி இருந்தாலும் முருகனுக்கு உண்மையாக இருந்தால் மட்டும் போதும், முருகனுடைய அருள் அப்படிங்கிறது கிடைக்கும். இப்படி இருந்தால் தான் கிடைக்கும் அப்படிங்கிறது இல்லை, அப்படி இருக்கிறது ஒரு வகை. உங்களால் முடிஞ்சதுன்னா இருங்க, அவ்வளோதான் நான் சொல்கிறேன். அடுத்த சந்தேகம் என்ன அப்படின்னா, குழந்தைக்காக நாங்கள் இந்த 48 நாள் விரதம் இருக்கிறோம், நாங்கள் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒன்றா இருக்கலாமா அந்த மாதிரியெல்லாம் கேட்குறீங்க. கண்டிப்பாக இருக்கக்கூடாது. இந்த 48 நாளுமே எவ்வளோ நேரம் நம்ம கடவுளை நினச்சிட்டு இருக்க முடியுமோ, முருகனை நினச்சிட்டே இருக்க முடியுமோ அந்த அளவு நினச்சிட்டு இருங்க. விரதத்துடைய முக்கிய பகுதியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடவுளை அனுதினமும் ஒவ்வொரு நாளிகையிலையும் நம்ம கடவுளுடைய நினப்பாவே இருக்கிறது. உண்மையான பக்தியோட கடவுளை நம்ம எங்கிருந்து நினச்சி கூப்பிட்டாலும் கடவுள் அந்த இடத்துக்கு வருவார். நாம் கோயிலுக்கு போய் நம்ம சாமி கும்பிட்டா மட்டும்தான் கடவுள் நம்மக்கிட்ட வருவார்னு இல்லைங்க. எந்த இடத்துல இருந்து நீங்கள் உண்மையான பக்தியோட முருகனை நினச்சி நீங்கள் மனமுருக கூப்பிட்டா murugan உங்கள் கஷ்டத்தை தீர்க்க ஓடோடி வருவாருங்க. முருகனை ஆழமாக கும்பிட்ற எல்லாருமே இதை உணராமல் இருக்க மாட்டோம். அந்த அளவு murugan எந்த இடத்துலையும் வந்து நிற்கிற கடவுளுங்க. அடுத்ததாக நாங்கள் வந்து டெத்துக்கெல்லாம் போகலாமா, அந்த மாதிரி குழந்த பிறந்ததை பார்க்க போகலாமா அந்த மாதிரி கேட்குறீங்க. நீங்கள் மாலை போட்டு விரதம் இருக்கீங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் வந்து போக வேண்டாங்க. இல்லை நாங்கள் மாலை போடாமல் விரதம் இருக்கிறோம் அப்படின்னா நீங்கள் முக்கியமானது அப்படின்னா போயிட்டு வாங்க. போயிட்டு வந்துட்டு குளிச்சுட்டு வீடு சுத்தம் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் விரதத்தை தொடர்ந்து இருந்துக்கலாங்க. அதனால உங்கள் விரதத்தில் எந்த ஒரு தடங்களும் வராது. நீங்கள் போயிட்டு வந்து குளிச்சுட்டு நீங்கள் திருப்பி சாமி கும்பிட்டு உங்கள் விரதத்தை தொடர்ந்து இருந்துக்கலாம், தப்பு கிடையாது.
எங்கள் வீட்டில் வந்து நம்ம நெருங்கிய உறவினர் வந்து இறந்துட்டாங்க, நம்ம வீட்டில் வந்து இறப்பு நடந்திருக்குது அப்படின்னா நாங்கள் வந்து விரதம் இருக்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. 6 மாதம் ஆச்சு நாங்கள் விரதம் இருக்கலாமா, ஒரு வருஷம் ஆகாதுக்கு முன்னாடி நாங்கள் விரதம் இருக்கலாமான்னு கேட்குறீங்க. 30 நாள் ஆனாவே போதுங்க, நீங்கள் தாராளமாக விரதம் இருக்கலாம். நெருங்கிய உறவினருக்கு நடந்திருக்குது அப்படின்னா 16 முடிஞ்சதுக்கு அப்புறமே வந்து நீங்கள் விரதத்தை தொடங்கிக்கலாம். இல்லை இது வந்து நம்ம வீட்லேயே நடந்திருக்குது அப்படின்னா 30 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து விரதம் அப்படிங்கிறத வந்து தொடர்ந்து இருந்துக்கலாமுங்க. குழந்த பிறந்திருக்குது வந்து விரதம் இருக்கலாமா, எத்தனை நாளாக விரதம் இருக்கலாம்னு கேட்குறீங்க. குழந்த பிறந்தது வந்து ஒரு சுபத்தீட்டு தானுங்க. 16 நாள் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து விரதம் அப்படிங்கிறத வந்து இருந்துக்கலாம். அதனால வந்து இப்போ நம்ம உறவினருக்கு குழந்த பிறந்திருக்குது நாங்கள் இருக்கலாமா அப்படின்னா அதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியதில்லை. நீங்கள் வந்து தாராளமாக விரதம் அப்படிங்கிறது இருந்துக்கலாம். உங்கள் வீட்டில் குழந்த பிறந்திருக்குது அப்படின்னா ஒரு 16 நாளுக்கு அப்புறம் நீங்கள் விரதத்தை வந்து தொடர்ந்துக்கலாம். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க விரதம் இருக்கலாமான்னு கேட்குறீங்க. ப்ரெக்னன்சி டைமில் நம்ம விரதம் அப்படிங்கிறது எதுவுமே மேற்கொள்ளக்கூடாது. நீங்கள் 48 நாளுமே 3 நேரம் சாப்பிட்டுட்டு நீங்கள் தாராளமாக சாமி கும்பிடலாம். ஆனால் நீங்கள் சாப்பிடாம விரதம் அப்படிங்கிறது வந்து நீங்கள் நிச்சயமாக இருக்கவே கூடாதுங்க.
அப்புறம் எப்படி இந்த விரதத்தை தொடங்குறது அப்படின்னா, முதல் நாள் இந்த விரதத்தை தொடங்கும்போது நீங்கள் வந்து சாமி வேலோ இல்லை விக்கிரகமோ வச்சுருக்கீங்க அப்படின்னா அதுக்கு அபிஷேகம் பண்ணி உங்கள் விரதத்தை தொடங்குங்க. இல்லை நாங்கள் அபிஷேகம் பண்ணல அப்படின்னா நீங்கள் வேலுக்கு விக்கிரகத்துக்கு நீங்கள் பூ போட்டு விளக்கேற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் விரதத்தை தொடங்குங்க. இல்லை நாங்கள் ஃபோட்டோ வச்சுருக்குறோம் அப்படின்னா அந்த ஃபோட்டோவுக்கு நீங்கள் பூவெல்லாம் போட்டு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு சாமி கும்பிட்டுட்டு உங்கள் விரதம் 48 நாள் விரதம் இதுக்காக இருக்கிறோம், எங்களுக்கு வந்து எங்கள் விரதத்தை நீ தான் நல்லபடியாக நடத்தி கொடுக்கணும், எங்கள் வேண்டுதலை நீ தான் நிறைவேற்றி கொடுக்கணும் muruga, எல்லாமே உன் பாதத்தில் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு நீங்கள் இந்த விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்க. நாங்கள் வேல் விக்கிரகம் வச்சுருக்கிறவங்க வந்து டெய்லி அபிஷேகம் பண்ணணுமான்னு கேட்குறீங்க. டெய்லி அபிஷேகம் பண்ணணும்னு இல்லைங்க. முதல் நாள் அபிஷேகம் பண்ணீங்க அப்படின்னா வாரத்தில் செவ்வாய்க்கிழமையோ இல்லை வந்து சஷ்டி கிருத்திகை அந்த மாதிரியான நாட்கள்லையோ உங்களால் எப்போ முடியுதோ அப்போ வந்து அபிஷேகம் பண்ணிக்கலாம். முதல் நாளும் தைப்பூசத்தன்னைக்கும் வந்து நீங்கள் அபிஷேகம் பண்ணிக்கிட்டு மற்ற நாளெல்லாம் எப்போ முடியுதோ அப்போ வந்து அபிஷேகம் பண்ணிக்கலாம். டெய்லி அபிஷேகம் பண்ணணும்னு இல்லைங்க. நெய்வேத்தியம் மட்டும் உங்களால் என்ன முடியுதோ அதை டெய்லியும் படைச்சிட்டு நீங்கள் வந்து சாமி கும்பிட்டுங்க. 2 நேரம் கண்டிப்பாக விளக்கேற்றி சாமி கும்பிடணும். காலையிலையும் சாயங்காலமும் விளக்கேற்றி சாமி கும்பிடணும். எத்தனை விளக்கு ஏற்றலாம் அப்படின்னா உங்களால் முடிஞ்சதுன்னா 6 விளக்கு ஏற்றுங்க. இல்லைன்னா உங்களால் ஒரு விளக்கு தான் முடியுதா, தாராளமாக நீங்கள் வீட்டில் ஏற்றுற மற்ற விளக்குகளோடு சேர்ந்து இது ஒரு விளக்கு தனியாக நீங்கள் வந்து ஏற்றி நீங்கள் வழிபாடு அப்படிங்கிறத வந்து பண்ணுங்கள். சட்கோண கோலம் டெய்லியும் போட முடிஞ்சவங்க போடலாம். இல்லை எங்களால் டெய்லியும் போட முடியாது அப்படிங்கிறவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நீங்கள் டெய்லியும் வந்து விளக்கு மட்டும் ஏற்றி வச்சுக்கோங்க. தைப்பூசத்தன்னைக்கு மட்டும் நாம் சட்கோண கோலம் போட்டு 6 தீபம் ஏற்றி நம்ம வந்து வழிபாடு அப்படிங்கிறத சிறப்பாக பண்ணிக்கலாங்க.
இந்த 48 நாளும் என்ன பதிகம் படித்தா நல்லது அப்படின்னு கேட்குறீங்க. முருகருடைய எந்த பதிகத்தை படித்தாலும் நல்லது தாங்க. ஒன்றுமே படிக்க முடியலையா, ஓம் சரவணபவ, அதுவும் இல்லையா muruga muruga முருகான்னு 48 நாளும் சொல்லி கும்பிட்டிங்கனாவே போதும், முருகனுடைய பூர்ண அருள் கிடைக்கும். நம்மளால் படிக்க முடியுது அப்படின்னா வேல்மாறலோ திருப்புகழோ இல்லது கந்தசஷ்டி கவசமோ இல்லை கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, உங்களால் என்ன முடியுதோ அதை வந்து பாராயணம் பண்ணலாம். வேல்மாறலுக்கு ஒரு தனி சக்தி இருக்குதுங்க. வேல்மாறல் 48 நாள் படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு பலன் இருக்கும். அது முடியல அப்படிங்கிறவங்க உங்களால் என்ன முடியுதோ அதை படிங்க. இல்லை அப்படின்னா கந்தர் அனுபூதியில் இருக்கிற உருவாய் அருவாய் பாடலை வந்து நீங்கள் 6 முறை டெய்லியும் 6 முறை படிங்க. நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது வந்து இருக்கும். உருவாய் அருவாய் பாடலை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் பாட்டும் நான் கொடுக்குறேங்க. அது அந்த 4 லைன் தான் வரும். அந்த பாட்டை நீங்கள் டெய்லி 6 டைம் வந்து படிக்கும்போது நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். நாங்கள் வந்து ஹாஸ்டலில் இருக்கிறோம், எப்படி வந்து நாங்கள் விரதம் இருக்கிறது, விளக்கெல்லாம் ஏற்ற முடியாது அப்படிங்கிறவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. காலையில் குளிச்சுட்டு காலையில் வந்து சாமிக்கு என்ன உங்களால் படிக்க முடியுதோ, எதை பாராயணம் பண்ண முடியுதோ அதை வந்து மனசார சாமியை நினச்சிட்டு நீங்கள் பாராயணம் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து நீங்கள் வேலைக்கு போகிறீங்களோ இல்லை வந்து ஸ்கூல் காலேஜ் போகிறீங்களோ போயிட்டு திருப்பி ஈவினிங் வந்து அதே மாதிரி நீங்கள் வந்து சாமிக்கு என்ன படிக்க முடியுதோ அதை வந்து பாராயணம் பண்ணுங்கள். நீங்கள் 3 நேரமும் ஹாஸ்டலில் சாப்பிட்டுக்கிட்டே நீங்கள் விரதத்தை இருந்துக்கலாம். தைப்பூசத்தன்னைக்கு ஒரு நாள் மட்டும் சாப்பிடாம விரதம் இருந்தீங்கன்னாவே போதுங்க. நீங்கள் வந்து ஸ்கூல் காலேஜ் போகிறீங்க, வேலைக்கு போகிறீங்க அப்படின்னு இருக்கிறவங்க சாப்பிடாம இருந்து ஆரோக்கியத்தை வந்து கெடுத்துக்காதீங்க. மற்ற எல்லாருமே வந்து ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால் வந்து உங்கள் உடல்நலமை பொறுத்து தான் நீங்கள் விரதத்தை வந்து சூஸ் பண்ணணும். 3 நேரமுமே நீங்கள் சாப்பிட்டுட்டே நீங்கள் முருகனை கும்பிட்டாலும் murugan உங்களுக்கு கண்டிப்பாக அருள் கொடுப்பாரு.
டெய்லியும் வெத்தலை தீபம் போடலாமான்னு கேட்குறீங்க. வெத்தலை தீபம் போடலாம். நீங்கள் சட்கோண தீபம் போட்டு 6 தீபம் ஏற்றலாம். இல்லை ஒரு தீபம் நார்மலாக நீங்கள் ஒரு பிளேட்டில் வச்சு ஒரு தீபம் அகல் விளக்கு ஏற்றி வைக்கலாம். எப்படி வேணாலும் ஏற்றலாம். அது வந்து உங்களுடைய விருப்பத்தை பொறுத்து தான். அது மாதிரி ஏற்றி நீங்கள் முருகனை மனதார கும்பிட்டா மட்டும் போதும்.
டெய்லியும் கோயிலுக்கு வந்து போகணுமா அப்படின்னு கேட்குறீங்க. உங்களால் எப்பப்போ முடியுதோ அப்பப்போ கோயிலுக்கு போங்க. டெய்லியும் கோயிலுக்கு போக முடிஞ்சால் போங்க, இல்லை அப்படின்னாலும் ஒன்றும் தப்பு கிடையாதுங்க. கோயிலுக்கு போகிறப்பவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களால் முடிஞ்சது அங்கே இருக்கிறவங்களுக்கு ஏதாவது வந்து அன்னதானமாக வாங்கி கொடுத்துட்டு வாங்க. எல்லாத்த விட சிறந்த பக்தி என்ன அப்படின்னா அடுத்தவங்களுக்கு தானம் கொடுக்கறது தான் வந்து பக்தியிலேயே ஒரு சிறந்த பக்தின்னு சொல்லலாங்க. கடவுளை நம்ம ரொம்ப நம்ம கிட்ட கூட்டிகிட்டு போகிறதும் அந்த ஒரு விஷயந்தான். பசியோடு இருக்கிறவங்களுக்கும் முடியாதவங்களுக்கும் நம்மளால் முடிஞ்சதை செய்கிறது அப்படிங்கிறது பக்தியோட விரதம் இருந்து கடவுளுக்கு வேண்டுதல்கள் எல்லாம் கஷ்டமான வேண்டுதல்கள்லாம் செலுத்தினா எவ்வளோ பலன் கிடைக்குமோ அந்த பலன் முடியாதவங்களுக்கு நம்ம தானம் கொடுக்கறதுல நமக்கு வந்து கிடைக்குங்க.
இந்த தைப்பூசத்துக்கு நம்ம கோயிலுக்கு என்ன சாமிக்கு வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னா, உங்களால் முடிஞ்சுது அப்படின்னா சாமிக்கு அபிஷேகத்துக்கான பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். இல்லை எங்களால் எல்லாமே முடியாது அப்படிங்கிறவங்க பால் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கலாம். முழுசாக வாங்கி கொடுக்க முடியலனா கூட உங்களால் எவ்வளோ பால் முடியுதோ அது உங்கள் கையால் வாங்கி கொண்டு போய் நீங்கள் சாமிக்கு கொடுங்க. அது ரொம்பவே சிறப்புங்க இந்த தைப்பூசத்துக்கு. அந்த 48 நாள் 21 நாள் இந்த மாதிரி விரதமெல்லாம் இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க
தைப்பூசத்தன்னைக்கு ஒரு நாள் மட்டும் முழு நேர விரதமாக இருந்து நீங்கள் சாமி கோயிலுக்கு போயிட்டு வந்தோ இல்லை வீட்டில் சாமிக்கு பூஜை பண்ணிட்டோ நீங்கள் உங்கள் சாமிக்கு வந்து ஒரு படையல் போட்டு படைச்சு நீங்கள் உங்கள் விரதத்தை நிறைவு பண்ணிக்கலாம்.
நிறையா பேர் வந்து சாமி கும்பிட்றதுல சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட, ஓ இப்படி பண்ணால் சாமி தண்டிச்சிருவாரா, அப்படி பண்ணால் சாமி தண்டிச்சிருவாரா அப்படின்லாம் நிறைய கேட்குறீங்க, நிறைய குழப்பிக்கிறீங்க. தெரியாமல் இந்த விஷயத்த பண்ணிட்டேன், இதனால தப்பாயிருமா, நான் இதை பண்ணிட்டேன், இதனால வந்து கடவுள் கோவிச்சுக்குவாரா அப்படின்னுலாம் வந்து நீங்கள் யோசிக்கவே வேண்டாங்க. உங்கள் பக்தி உண்மையாக இருந்து உங்களுக்கு என்ன தெரியுமோ, உங்களால் என்ன முடியுமோ அதை செஞ்சு நீங்கள் சாமி கும்பிட்டாலே போதும், கண்டிப்பாக கடவுள் உங்கள் பக்கத்துலேயே இருப்பார்.
பக்தி அப்படிங்கிறது நம்மளை வருத்திக்கிறது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட இருக்கிற கெட்டதையெல்லாம் விட்டுட்டு, நம்மளுடைய சுகத்தையெல்லாம் விட்டுட்டு நாம் கடவுளை மட்டுமே உண்மையாக நினச்சி அவன் பாதத்தை சரணாகதி அடைஞ்சு அந்த 48 நாளும் அனுதினமும் கடவுளை நினச்சிக்கிட்டே இருக்கிறது தான் வந்து உண்மையான விரதம், உண்மையான பக்தி.
முருகனை நம்பி நீங்கள் விரதம் இருங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும்.